நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் பாஜக மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகத்திடம் விசாரணை என்பது தீவிரமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் எழும்பூரில் இருக்கக்கூடிய சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகி இருக்கிறார். மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், விவரங்கள்.
நிலையத்தில் கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் தமிழ்நாடு பாஜகவின் அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் தற்போது எழும்பூர் சி சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகி பதிலளித்து வருகிறார். தாம்பரம் ரயில் நிலையத்தில் கடந்த ஆறாம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. அதாவது இந்த ரயில் பெட்டியில் இந்த பணத்தை கொண்டு சென்ற நயினார் நாகேந்திரனின் ஓட்டலில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அதே போல அவருக்கு தெரிந்த நபர் என மொத்தம் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பான வழக்கு பின்னர் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு விசாரணையானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட ஐந்து பேருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணை நடந்து முடிந்த நிலையில் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் நெருங்கிய உறவினரான முருகன், அதே போல அவரிடத்தில் பணியாற்றக்கூடிய ஜெய்சங்கர், ஆசை தம்பி ஆகியோரையும் வரவழைத்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் தமிழ்நாடு பாஜக அமைப்பு பொதுச்செயலாளர் கேசவ விநாயகம், அதே போல நயினார் நாகேந்திரன், தமிழ்நாடு பாஜக தொழிற்பிரிவு தலைவர் கோவர்தன் உள்ளிட்டோருக்கு சம்மன் அனுப்பி விசாரணைக்கு ஆஜராகுமாறு ஏற்கனவே சிபிசிஐடி போலீசார் அறிவுறுத்தியிருந்தனர். ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு ஆஜராவதாக நால்வர் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இன்று கேசவ விநாயகம் எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜராகியிருக்கிறார். அவரிடம் விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.